நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய வாழ்க்கையில பிரச்சனைகளோட இருக்கோம், அதுல இருந்து எங்களால மீண்டு வரவே முடியல, மீளாத துயரத்துல இருக்கோம், மீறாத கஷ்டத்துல இருக்கோம் அப்படிங்கிறவங்க நிறைய நீங்க கோவில்களுக்கு போயிருப்பீங்க, வழிபாடுகள் பண்ணியிருப்பீங்க. ஆனா அதுக்கு ஒரு எண்கள் இருக்கு. அந்த எண்களை 88 முறை எழுதணும். இதை எழுத ஆரம்பிக்கிற நாள் சனிக்கிழமை. இது போல தடையிலிருந்து மீண்டு வரக்கூடிய இந்த எண்களை சனிக்கிழமையில எழுத ஆரம்பிங்க. சனி ஹோரையில காலையில 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 இந்த நேரத்துல பிளாக் கலர் பேனால, பேனாவும் பிளாக்கா இருக்கணும், இங்கும் பிளாக்கா இருக்கணும், இங்கு பேனால தான் எழுதணும். இது இந்த எண்கள் 88 முறை எழுதணும். ஒவ்வொரு நாளைக்கு சனிக்கிழமை ஆரம்பிச்சு தொடர்ந்து எழுதுங்க. ஒவ்வொரு நாளும் எழுத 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 அதாவது உங்க விஷயங்கள், உங்களோட தடைகள் மெல்ல மெல்ல குறையிறத நீங்க கண்கூடா பார்க்க முடியும். இந்த எண்கள் 6 8 7 0 2 0 3 0 68702030 இந்த எண்களை 88 முறை எழுதணும். பிளாக் கலர் பேனாவில், ஒயிட் கலர், அதாவது லாங் சைஸ் நோட்ல, பிளைன் நோட் புக்ல இந்த எண்களை எழுதுங்க. நிச்சயமா உங்களோட தடைகள், தாமதங்கள், உங்களோட தீராத பிரச்சனைகள், மீளாத துயரங்கள் எல்லாத்துக்கும் இது தீர்வு கொடுக்கக்கூடிய எண்கள். ரொம்ப துயரத்துல இருக்கீங்க, நான் கஷ்டத்துல இருந்து மீளவே முடியாதா அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட இருக்கிறவங்க எல்லாரும் இந்த நம்பரை எழுதுங்க. நிச்சயமா உங்களோட கவலைகள் தீரும். கவலைகள் தீர்வதற்குண்டான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த எண்களை மறக்காம எழுதுங்க, நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.